நாரஹன்பிட்டியில் உள்ள ராமன்ய பீடத்துக்கு சென்ற ஜனாதிபதி AnuraKumaraDissanayake ராமன்ய பீடத்தின் மகாநாயக்கர் மகுலாவே விமல தேரரை சந்தித்து ஆசி பெற்றுக் கொண்டார். இதில் அனுநாயக்கர்கள், பதிவாளர்கள், மகா சங்கத்தினரும் கலந்து கொண்டிருந்தனர். தற்போதைய பொருளாதார, சமூக மற்றும் அரசியல் நிலைமைகள் தொடர்பில் மகாநாயக்க தேரரிடம் ஜனாதிபதி எடுத்துரைத்தார்.
අපි රත්නත්‍රය ආශිර්වාදය ප්‍රාර්ථනා
எமது நாட்டின் தலைவருக்கு எமது பீடம் சார்பில் ஆசீர்வாதம் அளிக்கின்றேன். நாட்டு மக்களின் எதிர்பார்ப்பிற்கமைய, அதேபோன்று நீங்கள் முன்வைத்த கொள்கைகளுக்கமைய இந்த நாட்டிற்காக ஒரு உன்னதமான பங்கை ஆற்றுவீர்கள் என்ற நம்பிக்கை நாட்டு மக்களுக்கு உள்ளது.
අනුකූලවත් මේ රට වෙනුවෙන් උදාර කාර්යභාරයක් සිද්ධ වෙයි කියන බලාපොරොත්තුවක් දෙනෝදහක් ජනතාව තුළ පවතිනවා.
තානාපතිවරු පත් කරනකොට
தூதர்களை நியமிக்கும் போது அந்த நாடுகளுக்கு ஏற்றவாறு கற்றவர்களை நியமிக்க வேண்டும். ஆளுநர்களை நியமிக்கும் போது அரசியல் தொடர்பில் சிந்திக்காமல் சேவை செய்யக்கூடியவர்களை பதவிகளில் நியமிக்க வேண்டும். அடுத்ததாக அமைச்சுக்களின் செயலாளர்கள் நியமிக்கப்படும் போது அதற்கு பொருத்தமானவர்களை நியமியுங்கள். இதனையே முன்னரும் கோரியிருந்தோம்.
ඒ ටික තමයි කලිනුත් ඉල්ලුවේ.
කොහොමත් අපි අර
எவ்வாறாயினும் தேர்தலில் முன்வைக்கப்பட்ட விஞ்ஞாபனத்தின் அடிப்படையில் செயற்பட தயாராகி வருகின்றோம். தேர்தலின் பின்னர் ஆழமான பல மாற்றங்களை சிந்தித்து மேற்கொள்கின்றோம். மாற்றங்கள் மேற்கொள்வதற்கு எமக்கு சில காலம் தேவைப்படுகின்றது.
කාලයක් අවශ්‍ය වෙනවා නම්
නෑ නෑ හැම දෙයක්ම.
இல்லை, இரண்டு அல்லது மூன்று நாட்களில் எல்லாவற்றையும் செய்ய முடியாது.
இதன் பின்னர் வெள்ளவத்தையில் அமைந்துள்ள அமரபுர பீடத்தின் தலைமையகத்துக்கு ஜனாதிபதி சென்றிருந்தார். இதன்போது இலங்கை அமரபுர பீடத்தின் பதில் மகாநாயக்க தேரர் கரகொட உயான்கொட மைத்திரி மூர்த்தி தேரரை சந்தித்து ஜனாதிபதி ஆசி பெற்றுக் கொண்டார். நிகழ்வில் அமரபுர பீடத்தின் செயலாளரும் கலந்து கொண்டிருந்தார்.
විසි දෙවෙනිදා
இருபத்தி ரெண்டாம் தேதி பாரிய கலவரம் ஏற்படும், ரத்தம் சிந்தப்படும், ஊர்வலங்கள் செல்ல முடியாத நிலை ஏற்படும், ஏனைய கட்சிக்காரர்களின் வீடுகளுக்கு சென்று பிரச்சினைகள் ஏற்படுத்தப்படும் என்று கூறினார்கள். எனினும் இலங்கையில் முதல் முறையாக தேர்தலுக்கு பிறகு அமைதியான சூழ்நிலையை உருவாக்கியிருக்கின்றோம். அது மிகவும் முக்கியமானது.
අපි නිර්මාණය කරන්න ඕන.
ඒක නම් වැදගත් ඉතාම.
අපේ රටේ
எமது நாட்டில் இருபத்தொரு முறை அரசியலமைப்பில் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பதினேழு, பத்தொன்பது மற்றும் இருபத்தோராவது திருத்தத்தை தவிர ஏனைய திருத்தங்கள் நாட்டினை ஆட்சி செய்த அரசாங்கத்தின் தேவைக்காக முன்னெடுக்கப்பட்டுள்ளன. மக்களின் தேவைகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில் அரசியலமைப்பு திருத்தம் அமையாமல் அதிகாரத்தில் இருந்தவர்களின் தேவைகளை பிரதிபலிக்கும் வகையில் அரசியலமைப்பு திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன. அதனாலேயே அரசியலமைப்பில் சில குழப்பங்கள் உள்ளன. மக்களின் உரிமைகள் விரிவுபடுத்தப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் புதிய அரசியலமைப்பை உருவாக்குவோம் என்று நாம் நம்புகின்றோம்.
எனினும் அரசியலமைப்பில் அவ்வாறான திருத்தங்களை மேற்கொண்டாலும் மக்கள் கருத்து கணிப்பின் மூலம் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். நாட்டில் தற்பொழுது மேற்கொள்ளப்பட்டுள்ள எந்த திருத்தங்களும் மக்கள் கருத்து கணிப்பின் மூலம் நிறைவேற்றப்படவில்லை. எமது நாட்டு மக்களின் அடிப்படை சட்டம் அரசியலமைப்பு என்பதனால் மக்கள் சட்டத்தினை ஏற்றுக்கொள்கின்றார்களா என்பதனை அறிந்து கொள்ள வேண்டும். எழுபத்தி எட்டாம் ஆண்டு புதிய அரசியலமைப்பு கொண்டு வரப்பட்டதை போன்று புதிய அரசியலமைப்பு கொண்டு வரப்படுமாயின் மக்கள் கருத்து கணிப்பு முன்னெடுக்கப்பட வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றேன். ஆனால் அரசியலமைப்பே எமது நாட்டு மக்களின் அடிப்படை சட்டம் என்றால் எழுபத்தி எட்டாவது அரசியலமைப்பில் இந்த அரசியலமைப்பு சட்டம் பரிசோதிக்கப்பட்டு புதிய அரசியலமைப்பை உருவாக்கினால் அந்த சட்டத்தை மக்கள் ஏற்றுக்கொள்கின்றார்களா இல்லையா என்று கேட்க வேண்டிய தேவை உள்ளது. கொண்டு வரப்படுகின்றது. வாக்கெடுப்புக்கு செல்ல வேண்டிய கடமை உள்ளது. எனவே நாம் உருவாக்கும் அரசியலமைப்பு மக்கள் கருத்து கணிப்பினால் நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதே எமது எதிர்பார்ப்பும் நம்பிக்கையுமாகும்.
ව්‍යවස්ථාව ජනමත විචාරණයට ලක් කරලා සම්මත කර ගැනීම තමයි අපේ අපේක්ෂාව සහ බලාපොරොත්තුව.